liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று நான்காவது கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மூன்று கட்டங்கள் முடிந்திருக்கிறது. மூன்று கட்டங்களும் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகவே அமைந்திருக்கிறத கள நிலவரம் சொல்லுது. இன்றைக்கு நான்காவது கட்டமும் இந்தியா கூட்டணிக்கு சாதகம்னு சொல்றாங்க. ஏன்னா rahulgandhiயுடைய பிரச்சாரம், priyanka gandhiயுடைய பிரச்சாரம், arvind keriwal ஜாமீன் வெளியே வந்திருக்கிறாரு. அது வந்து ஒரு இந்தியா கூட்டணிக்கு மேலும் ஒரு பலத்தை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. இந்த தொண்ணூத்தி ஆறு தொகுதிகள் இந்தியா கூட்டணிக்குடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
மூன்று கட்ட தேர்தலில் வந்து மிகப்பெரிய பின்னடைவை பாஜக சந்தித்திருக்கிறது என்பதுதான் கள நிலவரம். நான்காம் கட்ட தேர்தலில் அவங்க பாதி சீட்டை தாண்டினாலே பெரிய விஷயம் அப்படிங்கிறது அவங்க வாக்குறுதியிலேயே தெரியுது. இன்னைக்கு இன்னைக்கு amitshah பேசுகிற பேச்சு, modi பேசுகிற பேச்சு அதற்கு சான்றா இருக்கு. amitshah போய் வந்து இன்னைக்கு ஊபியில பேசுறாரு, அஹ் rahulgandhi இதுக்கெல்லாம் பதில் சொல்வாரா அப்படின்னு ஒரு நாலஞ்சு கேள்விகள் அடிக்கிறார். அவர் ஏன் ராமர் கோயிலுக்கு வரல, திறப்பு விழாவுக்கு வரல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அப்புறம் முத்தலாக் தடை சட்டத்தை பத்தி அவர் என்ன சொல்றாரு, மீண்டும் congress ஆட்சிக்கு வந்தா அதெல்லாம் கொண்டு வந்துருவாங்களா? அப்புறம் நம்ம காஷ்மீர் முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கம் அது என்ன ஆகும், அது வந்துருமா? இதையெல்லாம் ஒரு பெரிய கேள்வியை அடுக்கி இதுக்கெல்லாம் rahulgandhi பதில் சொல்லணும் அப்படிங்கிறாரு. modi பதில் சொல்ல வேண்டும், amitshah பதில் சொல்ல வேண்டும் என்று ஏற்கனவே நிறைய கேள்விகள் rahulgandhiயால் முன்வைக்கப்பட்டிருக்குது. பதினாறு லட்சம் கோடியை வந்து தள்ளுபடி பண்ணீங்களா, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு அவர் கேட்டிருக்காரு rahulgandhi. அதுக்கு பதில் இல்ல. பிஎம் கேர்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களா, அதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த வெளிப்படைத்தன்மை இல்லாம யார் பணம் கொடுக்குறாங்கன்னு தெரியல, யார் வாங்குறாங்கன்னு தெரியல, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு பதில் இல்ல. மணிப்பூர் கடந்த ஓராண்டாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதே, ஒரு பிரதமர் அந்த இடத்துக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க கூட இல்லையே, அந்த பாதிப்பை வந்து அடையாளப்படுத்த கூட இல்லையே, இதுவரைக்கும் அங்க போகவே இல்லையே, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல. இதுவரைக்கும் ஒரு பிரதமர் நாடாளுமன்றத்துக்கு வந்து எதிர்கட்சிகளுடைய கேள்விக்கு பதில் சொல்றது இல்ல, விவாதங்கள்ல பங்கேற்கிறது இல்ல, நாடாளுமன்றத்துக்கே வர்றதில்ல, பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்ல, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டா பதில் இல்ல. நீதிபதிகளும் பத்திரிகையாளர்களும் சேர்ந்து modiயும் ராகுலும் ஒரே மேடையில் விவாதிப்பதற்கு விவாத அரங்கத்தை நாங்க தயார் பண்றோம், நீங்க ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ராகுல் வந்து ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து யார் கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கே கடிதம் எழுதிட்டார், நான் ரெடியா இருக்கேன் வர்றேன்னு. modi இது வரைக்கும் அதுக்கு பதில் சொல்லல. அப்போ நேரடியாக விவாதிப்பதற்கு கூட தயாராக இல்லாமல் அஞ்சி நடுங்கி ஓடக்கூடிய இவங்க rahulgandhi கிட்ட கேட்கிற கேள்வியை பாருங்க. ராமர் கோயில் திறப்பு விழாக்கு ஏன் வரல? ராமர் கோயில் திறப்பு விழாக்கு வந்து rahulgandhi மட்டுமா வரல, akilesh yadav மட்டுமா வரல, அகிலேஷ் மனைவி மட்டுமா வரல, உங்க குடியரசுத் தலைவரே வரலையே.
குடியரசுத் தலைவர் ஏன் வரல ராமர் கோயில் திறப்பு விழாக்கு? அதை சொல்லுங்க. amitshah கேட்கிற கேள்வி கேட்கிற amitshah ஏன் போகல? அதை சொல்லுங்க. நிர்மலா சீதாராமன் ஏன் போகல? அதை சொல்லுங்க. bjp modi யை தவிர யார் தான் போனா? rss தலைவர் போனாரு, modi போனாரு. இந்த ரெண்டு பேரை தவிர ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு போன bjp தலைவர் யார்? யாருமே போகலையா? அப்போ பாஜக தலைவர்களே யாரும் போகல.
இல்ல அவங்க போகாத
இவரு எதிர்கட்சியை பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்போ அதுல இருந்து என்ன தெரியுது?
இல்ல இவர்கள் எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்கன்னு தானே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்க போகாததற்கு அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு.
ஆமா, அது அது ஒரு கோயில் திறப்பு என்கிற பக்தி நடவடிக்கையா அல்லது அரசியல் நடவடிக்கையா? நாட்டுல ஏராளமான கோயில்கள்ல குடமுழுக்கு நடக்குது, லட்சோப லட்சம் பேர் போயிட்டு வர்றாங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க அவங்க போறாங்க வர்றாங்க. ஆனால் ராமர் கோயில் என்பதை ஒரு அரசியல் நடவடிக்கையாக முன்வைத்து அதன் மூலம் ஒரு வாக்கணி திரட்டல் என்று bjp செய்யக்கூடிய அந்த சதித்திட்ட அரசியலுக்குள்ள போய் எதிர்கட்சிகள் எப்படி விழுவாங்க? பாஜக ராமர் கோயிலை வைத்து தேர்தலை வைத்து ஒரு அரசியல் செய்ய பார்க்கிறது. அவங்க அரசியல் செய்யறாங்கன்னு தெரிஞ்சே போய் வந்து எதிர்கட்சிகள் அதுல போய் சிக்குவாங்களா? அப்ப பாஜக போட்ட பிளான் வந்து தவிடுபொடியாக்கப்பட்டது எதிர்கட்சிகளால். அந்த ஆத்திரத்துல வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் களத்துல கோயிலை முன்னிறுத்தி கடவுளை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்யறாரு. தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. தேர்தலை வந்து எந்த தேர்தலையும் சரி மதத்தின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்யக்கூடாதுங்கிறது தேர்தல் நடத்தை விதி. அந்த விதியை அப்பட்டமா மீறிக்கிட்டு இருக்காரு modi, அப்பட்டமா மீறிக்கிட்டு இருக்காரு வந்து amitshah, அப்பட்டமாக மீறி கொண்டிருக்கிறார்கள் பாஜக வேட்பாளர்கள். ஆனால் யாரும் தகுதி நீக்கம் செய்யப்படல, யார் மீது நடவடிக்கை எடுக்கப்படல. அன்றாட அவங்க இதை மட்டும் தான் பேசுறாங்க. வளர்ச்சியை பத்தி பேசுறாங்களா? வேலை வாய்ப்பை பத்தி பேசுறாங்களா? தொழிலாளர்களை பத்தி பேசுறாங்களா? விவசாயிகளை பத்தி பேசுறாங்களா? பிற்படுத்தப்பட்ட மக்களை பேசுறாங்களா? பட்டியலின மக்களை பத்தி பேசுறாங்களா? இல்ல, அவங்களுடைய நலன் குறித்து பேசுறது இல்ல. சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்லி சிறுபான்மையினருக்கு அதை கொடுத்துருவாங்க, சிறுபான்மையினருக்கு இதை கொடுத்துருவாங்க, அவங்கள தூக்கி எல்லாத்தையும் வந்து மத்தவங்கள்ட்ட இருந்து புடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு இல்லாத இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான செய்திகளை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து amitshah சொல்லியிருக்காரு, சோனியா காந்தி தன்னுடைய எம்பி மேம்பாட்டு நிதியிலிருந்து சோனியா காந்தி தன்னுடைய எம்பி மேம்பாட்டு நிதியிலிருந்து எழுபது விழுக்காட சிறுபான்மையினருக்கு செலவழிச்சிட்டாங்களாம். நீங்க போட்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசினுடைய திட்டத்திலேயே பிரதமரினுடைய சிறுபான்மையினருக்கான திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதுல சிறுபான்மையின மக்கள் இருபத்தைந்து விழுக்காடு எங்க அதிகமா இருக்காங்களோ அந்த இடங்களுக்கு சிறப்பாக அந்த திட்டங்கள் கொண்டு சேர்க்கணும்னு ஒன்றிய அரசுல ஒரு ஸ்கீமே இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுல இருந்து செலவழிப்பதற்கு வழி இருக்கும்போது ஒரு எம்பி வந்து எழுபது விழுக்காடு பணத்தை கொண்டு ஏன் சிறுபான்மையினருக்கு கொண்டு செலவழிக்கிறதுக்கான தேவை என்ன வந்துச்சு? அப்படி இல்லாததையெல்லாம் சொல்லி பிரச்சார களத்தை இந்துக்கள் வெர்சஸ் முஸ்லிம்ஸ் அப்படின்னு மாற்ற நினைக்கிறார் modi, மாற்ற நினைக்கிறார் amitshah. தேர்தல் ஆணையம் வேடிக்கை பாக்குது. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா அவங்க நாளுக்கு நாள் சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். எந்த மாநிலத்திலும் அவங்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியான ஒரு முன்னேற்றம் இல்லை. கடந்த முறை அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வாக்கு அணி திரட்டலை செய்து modi யை முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் திரும்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அவங்க முன்வைத்து களத்தை தீர்மானித்தார்கள். அப்போது கூட அவர்களால் முன்னூறு தொகுதிகளைத்தான் பிடிக்க முடிந்தது. இப்ப எப்படி நானூறு தொகுதியை பிடிப்பாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல வட மாநிலங்கள்ல இருந்த modi எல்லாம் இன்னைக்கு இருக்கா?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த அலை இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாலுல குஜராத் மாடல் அப்படின்னு ஒரு வளர்ச்சியை முன்னிறுத்தி modi வளர்ச்சியின் நாயகன்னு சொல்லி இவர் குஜராத்தை எப்படி முன்னேற்றி இருக்காரோ அப்படி நாட்டை முன்னேற்றுவார்னு ஒரு கற்பனை கதையாடலை முன்வைத்து நாட்டு மக்களை ஏமாற்றி, குறிப்பாக வட மாநில மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினாங்க, ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா அட்டாக், அதை வைத்து தேசபக்தி, தேச பாதுகாப்புக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன்வைத்து ஒரு வாக்கு அணி திரட்டலை செய்தார்கள். இன்னைக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியான ஒரு தலைப்பு அவங்களுக்கு இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க modi யை முன்னிறுத்தி, வளர்ச்சியை முன்னிறுத்தி ஒரு புரபகண்டா செஞ்சது போல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேச பாதுகாப்புக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு புரபகண்டா செஞ்சது போல இந்த முறை செய்வதற்கு ஒண்ணும் இல்ல. modi அலையும் இல்ல. modi யின் மீதான வசீகரம் குறைஞ்சு போச்சு, modi யின் மீதான ஈர்ப்பு குறைஞ்சு போச்சு, சலிப்பு உண்டாகி விட்டது மக்களுக்கு. நீ ஊடகவியலாளர்கள் நாடு முழுவதும் பயணித்துட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்க, modi யின் மீது வடமாநில மக்களுக்கே ஒரு சலிப்பு ஏற்பட்டு விட்டது. சொன்னதை எதையும் செய்யல, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றல, எல்லை பாதுகாப்புங்கிற விஷயத்தையும் தேசபக்தியை ஒரு மிக முக்கியமான ஒரு ஆயுதமா முன்னிறுத்தினாங்க. அது இன்னைக்கு சந்தி சிரிச்சிருக்கு. இப்போதும் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லையில வந்து இன்னைக்கு சீனாவும் பாகிஸ்தானும் அத்துமீறிட்டு இருக்காங்க. சீனா வந்து அருணாச்சல பிரதேசத்துல எல்லாவற்றுக்கும் பேர் வைத்துக் கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய தெருவுக்கு, குளத்துக்கு, ஆற்றுக்கு எல்லாத்துக்கும் பேர் வச்சுக்கிட்டு இருக்கு. இவரால தடுக்க முடியல. அப்ப இன்னைக்கு எல்லை பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு. நம்முடைய மீனவர்கள் இப்போதும் தாக்கப்படுறாங்க. வாரா வாரம் செய்தி இருக்குது, அன்றாடம் செய்தி இருக்குது. அப்போ மீனவர்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு, நாட்டு பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு, அண்டை நாடுகளோடு சுமூகமான உறவு இல்ல, வெளியுறவு கொள்கையில மிகப்பெரிய தோல்வி. ஜெர்மனி இந்தியாவை கண்டிக்குது, ஐநா கண்டிக்குது, அமெரிக்கா எதிர்த்து கருத்து சொல்லுது, உலக ஊடகங்கள் எதிர்த்து எழுதுறாங்க. இந்தியால வந்து மத சுதந்திரம் கேள்விக்குறியாயிருச்சு, இந்தியால வந்து எதிர்கட்சிகளுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, பழி வாங்கப்படுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர்கள். இன்னைக்கு உலக நாடுகள் கருத்து சொல்லக்கூடிய, கண்டனம் தெரிவிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம நாட்டு நிலைமையை கொண்டு விட்டுருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல மிகப்பெரிய அளவுக்கு அந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால் இவர்கள் முன்வைத்த அந்த modi ஒரு மிகப்பெரிய கம்பீரமானவர், அவர் வந்து அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு சொன்ன எல்லாமே பொய் என்பது பத்து வருடத்துல அனுபவத்தால் மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால வட மாநிலங்கள்ல கூட அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அது கடந்த மூன்று கட்ட தேர்தலில் தெரிந்து விட்டது. இப்ப நான்காம் கட்ட தேர்தல் இன்னைக்கு எங்க பாருங்க, ஆந்திரால, ஒரிசால, பீகார்ல, யூபில, இப்படி பல மாநிலங்கள்ல இன்னைக்கு நடக்குது. இதுல மிகப்பெரிய வீழ்ச்சியை bjp சந்திக்கும். குறிப்பாக பீகார்ல மிகப்பெரிய அலை வீசுது. தேஜஸ்வி போகிற கூட்டம் எல்லாம் அப்படி கட்டுக்கடங்காத கூட்டம். மகாராஷ்டிரால பிரியங்கா போயிருக்காங்க, அவ்வளவு பெரிய கூட்டம். எங்க போனாலும் மக்கள் அலை. modi ரோட் ஷோ எல்லாம் காலியா கிடக்குது. modi யுடைய கூட்டங்கள் எந்தவித ஈர்ப்பும் இல்லாம, ஏன்னா சொல்ல ஒரு பாயிண்ட் இல்லல்ல. திரும்ப திரும்ப முஸ்லீமே முன்னிறுத்தி நீங்க எப்படி வந்து இந்து மக்கள் ஓட்ட வாங்க முடியும்?
முஸ்லீம் வந்து நீங்க என்ன என்ன சொல்லி ஓட்ட வாங்குவீங்க? ராமர் கோயில் ராமர் கோயில் கட்டியாச்சு. அப்புறம் ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீர் முன்னூத்தி எழுபது பிரிவை நீக்கியாச்சு. முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தாச்சு. முஸ்லீம்களை நீங்க என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செஞ்சாச்சே. இனி முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்லி இந்து மக்களை என்ன நீங்க சொல்ல முடியும்? அப்புறம் இதெல்லாம் இந்து மக்களுக்கு என்ன பயனை தரப்போகுது? முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கம் இந்த நாட்டில் உள்ள எண்பது கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அதனால் விளைந்த ஒரு பயன் என்ன? முத்தலாக் தடை சட்டம் அதன் மூலம் இந்த நாட்டு எண்பது கோடி மக்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த இந்து மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பயன் என்ன? என்ன பயன்? எந்த பயனும் கிடையாது. ராமர் கோயில் கட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஏழு கோடி எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. அதுல வந்து ஆறு கோடிக்கு மேல இந்துக்கள் தான் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இப்ப அந்த கோயில்னால அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பயன் என்ன? ஒண்ணும் கிடையாது. அப்போ ஒரு கோயிலை முன்னிறுத்தி, மதத்தை முன்னிறுத்தி, இன்னொரு சமூகத்தை பழிப்பதை முன்னிறுத்தி ஒரு மக்களுடைய ஓட்டை எப்படி வாங்க முடியும்? அந்த மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த நாட்டினுடைய எண்பது கோடி மேற்பட்ட இந்துக்கள் தானே ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு சிலிண்டர் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்துக்கள் தானே? அந்த மக்கள் தானே இன்னைக்கு தொழிலாளர்கள் யாரு, விவசாயிகள் யாரு? நீங்க வந்து டெல்லியில வந்து போராட்டத்துல ட்ரோனை விட்டு அடிச்சு படுகொலை செஞ்சீங்களே, மக்களை வந்து காயப்படுத்துனீங்களா, அவங்க எல்லாம் யாரு? அப்ப இன்னைக்கு விவசாயிகள் போராடுறாங்க, தொழிலாளர்கள் போராடுறாங்க, தலித்துகள் போராடுறாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுறாங்க, எல்லா தரப்பும் போராடிக்கிட்டு இருக்காங்க, உரிமைகளுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்துக்கள் தான். அந்த இந்துக்களுக்கு முத்தலாக் தடை சட்டத்தின் மூலம் என்ன நடக்க போகுது? அந்த இந்துக்களுக்கு சிஏஏ மூலம் என்ன நடக்க போகுது? அந்த இந்துக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த சிறுபான்மை விரோத சட்டங்களின் மூலம் அவங்களுக்கு என்ன நடக்க போகுது? ஒண்ணு நடக்க, இதை அவங்க பாக்குறாங்கல்ல, ரியலைஸ் பண்றாங்கல்ல, நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்கலையே. முஸ்லீமை சீன்றதுனால நமக்கு என்ன லாபம்? அப்ப முஸ்லீமை சீண்டுவதன் மூலம் இந்து ஓட்டுக்களை வாங்கி விடலாம் என்று பாஜக கணக்கு போடுகிறது. ஒருவேளை இவங்க வந்தா ஆட்சியில உட்கார்ந்தா நமக்கு நிறைய நன்மை செஞ்சிருவாங்க போல, உண்மையிலேயே வந்து congress சிறுபான்மையினருக்கு தான் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கு போல அப்படின்னு வடமாநில மக்கள் தவறாக நினைத்து பாஜகவை இதற்கு முன்னால் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மையினருக்கு எந்த ஆட்சியும் ஒண்ணும் செய்யலைங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா modi யை பேட்டியில சொல்லிட்டார்ல, congress அறுபது ஆண்டு காலம் ஆட்சியில இருந்து சிறுபான்மை மக்களுக்கு எதுவுமே செய்யல, அவங்கள வாக்கு வங்கியாதான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னு modi யே சொல்லிட்டார். அப்ப சிறுபான்மையினருக்கு அறுபது ஆண்டு காலமா எதுவும் நடக்கலங்கிறதையும் bjp சொல்லிருச்சு. இந்துக்களுக்கு bjp ஆட்சியில பத்து வருஷமா ஒண்ணு நடக்கலைங்கிறத மக்கள் அனுபவத்துல பாத்துட்டாங்க. எனவேதான் தெளிவா இந்த முறை ஓட்டு போடுறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் நம்ம அதனுடைய ரிவ்யூஸ் பார்க்க முடியுது. அதனுடைய ஆய்வு முடிவுகள் பல தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஆய்வு முடிவுகள் வந்து இன்னைக்கு தெளிவா உணர்த்துது. bjp நேற்று வானதி சீனிவாசன் அறிக்கை விட்டுருக்காங்க. பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அரசியல் ஆர்வலர்கள், அந்த கருத்து சொல்லக்கூடியவர்கள், பலதரப்பானவர்கள் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து ஒரு உளவியல் தாக்குதல் நடத்துறாங்க. bjp நூத்தி ஐம்பது சீட்டு தாண்டாது, நான்கு கட்ட தேர்தலையும் மூணு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, மூணு கட்டத்திலையும் bjp மிகப்பெரிய பின்னடைவு தான், இந்தியா கூட்டணி தான் எழும்பி வருது, நான்காம் கட்ட தேர்தலையும் bjp க்கு மிகப்பெரிய சரிவு இருக்குன்னு ஒரு கருத்துருவாக்கம் ஏற்படுத்துறாங்க. இது ஒரு உளவியல் தாக்குதல் ஏற்படுத்துறாங்க, இது உண்மை இல்ல, bjp தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. உளவியல் தாக்குதலை பத்தி bjp பேசலாமா? நானூறு சீட்டு ஜெயிப்போம், பத்தாண்டு கால அலங்கோல ஆட்சியை கொடுத்துட்டு நானூறு சீட்டு ஜெயிப்போம், நானூறு சீட்டு ஜெயிப்போம்னு சொல்றதுதான் உளவியல் தாக்குதல். இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி மக்கள்கிட்ட ஒரு மனநிலையை உருவாக்குவது, அதுதான் உளவியல் தாக்குதல். அது இன்னைக்கு உடைஞ்சு போயிருக்கு. குறிப்பாக டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் இந்த சுற்று மாநிலங்கள்ல எல்லாம் மிகப்பெரிய சரிவு இன்னைக்கு bjp க்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை தொட்டதன் மூலம் ஏற்பட்டிருக்கு. அவங்க போட்ட திட்டம் தவிடுபடியா இருக்கு.
ஆனால் இல்ல, இந்த தேர்தல்ல rahulgandhiயுடைய பேச்சு வந்து ஒரு ஓவர் கான்பிடென்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல பாஜக படுதோல்வி அடையும் நான் எழுதி தரேங்கிறாரு, பல்வேறு விஷயங்களை சொல்றாரு, நான் எழுதி தரேன், இது தோக்குறோம், பாஜக படுதோல்வி அடையும் எழுதி தரேன் அப்படிங்கிறாரு. சில அரசியல் விமர்சகர்கள் கூட சொல்றாங்க rahulgandhi ஓவர் கான்பிடென்டா பேசுறாரு, இது வந்து சாத்தியம் இல்லாதது அப்படின்னு கூட விமர்சிக்கிறாங்கல்ல. rahulgandhiயுடைய பேச்சு உண்மையாவே யதார்த்தமானதா இல்லைன்னா ஓவர் கான்பிடென்ட் சொல்றாங்களா, அவ வரம்புக்கு மீறியதா?
rahulgandhi எப்போதுமே இட்டு கட்டி பேச மாட்டார், இல்லாதது பொல்லாததை பேச மாட்டார், பொய் சொல்ல மாட்டார். கற்பனையா ஒரு விஷயங்களை மக்கள் மத்தியில புகுத்தி ஒரு கற்பிதத்தின் மூலம் ஒரு வெற்றி பெறணும்னு அவர் நினைக்க மாட்டார். அவர் உண்மையை பேசக்கூடியவர், அவர் தன்மையா பேசக்கூடியவர், உள்ளதை உள்ளபடி பேசக்கூடியவர், ரொம்ப இயல்பான மனிதர். அவருடைய கேரக்டரே ரொம்ப ரொம்ப இயல்பானது. அது பார்த்தா தெரியும். அவருடைய நடை, உடை, பாவனை, அவருடைய பேச்சு எல்லாமே ரொம்ப இயல்பானது, ரொம்ப கேஷுவலா இருக்கிறார். அப்படிப்பட்டவர் modi யை போல ஒரு கற்பிதத்தை உருவாக்க வேண்டிய தேவையும் இல்லாதவர். அவர் வந்து ஆண்டாண்டு காலமாக அதிகாரத்தில் இருந்த ஒரு குடும்பத்தில் இருந்து வந்திருக்காரு. அவருக்கு வந்து அதிகாரம்லாம் ஒண்ணும் புதுசு கிடையாது. அது மாதிரி வந்து எங்கேயும் அவருக்கு நீலி கண்ணீர் வடிக்கவும் இல்லை. எனக்கு இப்படி ஆயிருச்சு, என் குடும்பத்துக்கு இப்படி ஆயிருச்சு, நாங்க இத்தனை பேரை இழந்திருக்கோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு எங்கேயாவது பேசியிருக்காரா? கிடையாது. அவர் வந்து ரொம்ப இயல்பா மக்களுடைய பிரச்சனைகளை மட்டும்தான் அடையாளப்படுத்துறாரு, பிரச்சனைகளை அடையாளப்படுத்துறாரு. இன்னைக்கு அவர் இப்படி சொல்வதன் மூலம் நாங்க தான் வெல்வோம், modi இந்த முறை வீட்டுக்கு போக போறாரு. இன்னும் சொல்ல போனா congress உருப்படியா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா modi ஜெயிலுக்கு தான் போவார். ஏன்னா அவ்வளவு விஷயங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்குது. பி எம் கேர் பத்தி பதில் சொல்ல வேண்டியிருக்குது. பல ஊழல்கள், ரஃபேல் ஊழல் உட்பட பல ஊழல் இன்னைக்கு வந்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அதானி ஸ்கேமுக்கு பதில் சொல்லணும். இதெல்லாம் முறையாக congress ஆட்சியில உட்கார்ந்து விசாரிச்சாங்கன்னா modi எங்க போகணுமோ அங்க போவார். அப்ப modi மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டார் அப்படின்னு rahulgandhi உறுதியா சொல்றாரு. நான் எழுதி தர்றேன்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு, எப்படி சொல்றாருன்னா, ரூம்ல உட்கார்ந்துக்கிட்டு சொல்லல, நாடு முழுவதும் நடந்திருக்காரு, நாடு முழுவதும் மக்களோடு பேசியிருக்கிறார், பலதரப்பட்ட அமைப்புகளோடு பேசியிருக்கிறார், நாட்டு மக்களை சந்தித்திருக்கிறார், நேரடியாக ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் பயணித்திருக்கிறார். அப்ப அந்த மாநிலத்தின் தன்மை, மக்களின் உணர்வு ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நேரடியாக உரையாடிக்கிட்டு வந்து பேசுறார். அப்புறம் பத்திரிகையாளர்கள் அன்றாடம் சந்திக்கிறார். மக்களினுடைய அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தானே பத்திரிகையாளர்கள், அவங்களுடைய கருத்துக்களை தானே கேள்விகளா கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ மக்களின் கேள்விகளை மக்களின் சார்பில் நின்று ஊடகங்கள் எழுப்புகிறது. உண்மையான ஊடகங்கள், நடுநிலையான ஊடகங்கள் அப்படிப்பட்ட கேள்வி எழுப்புகிறார்கள். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றாரு. அப்ப நீங்க மக்களையும் சந்திக்கல. மணிப்பூருக்கு நேரடியா போயிருக்காரு ராகுல். மணிப்பூருக்கு போனாரா modi? அப்போ நாடு முழுவதும் போயிருக்கிறாரு, எல்லா மாநிலங்களுக்கும் பயணித்திருக்கிறாரு, மணிப்பூருக்கு போயிருக்கிறாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது எதுவுமே modi ட்ட கிடையாது. அப்ப modi சொல்வது நடக்குமா, ராகுல் சொல்வது நடக்குமா? மக்களின் உணர்வை modi வெளிப்படுத்துகிறாரா, ராகுல் வெளிப்படுத்துகிறாரா? யார் வெளிப்படுத்துறா? ஒவ்வொரு மாநிலங்களின் உணர்வை ராகுல் வெளிப்படுத்துகிறாரா, modi வெளிப்படுத்துகிறாரா? யார் வெளிப்படுத்துறா? அப்போ ராகுல் தான் வெளிப்படுத்துகிறார். அந்த நம்பிக்கையில மக்களை பார்த்துட்டு வந்த அனுபவத்துல சொல்றாரு, களம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது போல இன்னைக்கு கெஜ்ரிவாலும் சொல்றாரு.
இது
அவரும் கிட்டத்தட்ட வட மாநிலங்கள்ல, குறிப்பா தலைநகர்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்.
இறுதியாக நீங்க சொன்னது போல பிரியங்கா காந்தியுடைய பிரச்சாரம், ராகுல் காந்தியுடைய பிரச்சாரமே பாஜகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. இதுல கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதாவது எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு பெறணும் பாஜக, amitshah தான் பிரதமரா வரப்போறான்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, முக்கியமான அத்வானி உள்ளிட்ட தலைவர்களை திட்டம் போட்டு modi காலி பண்ணாரு. அதே போல யோகி தான் அடுத்த டார்கெட் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வித்தியாசமான பிரச்சாரத்தை பாஜகவுக்கு எதிராக வைக்கிறார்ல, இது வந்து எப்படி இருக்கு பாக்குறீங்க?
இதுதான் அவன் பொருளை எடுத்து அவனே போடுறது அப்படின்னு சொல் வழக்குல சொல்லுவாங்கல்ல. எப்போதுமே ட்ரெண்டை வந்து bjp செட் பண்ணும். எதிர்கட்சிகள்லாம் bjp செட் பண்ற ட்ரெண்டுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ட்ரெண்ட இந்தியா கூட்டணி செட் பண்ணது, bjp அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்குது. என்ன சொல்றதுன்னு கூட bjp க்கு தெரியல, சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அதை தான் நான் இவ்வளவு நேரம் விளக்குனேன். இதுல கெஜ்ரிவாலுடைய அணுகுமுறை இன்னும் வித்தியாசமானது. அவர் நேரா அனுமர் கோயிலுக்கு போறார். அங்க போய் அனுமரினுடைய அருளால் நான் வந்து ரிலீஸ் ஆகி வந்திருக்கேன் அப்படின்னு ஒரே போடா போட்டாரு. ஏன்னா அவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர், அவருக்கு அனுமர் மீது நம்பிக்கை இருக்கிறது, அந்த நம்பிக்கை அவர் வெளிப்படுத்துறாரு. ஆனால் அந்த நம்பிக்கையை வைத்து இன்னொரு சமூகத்தினுடைய நம்பிக்கையை குலைக்க வேண்டும், அவங்கள புண்படுத்தணும்னு அவர் நினைக்கல. ஏன் இஸ்லாமியர்களுக்கு அதை கொடுக்குறீங்க, ஏன் சிறுபான்மையினருக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு அவர் கேட்கல. அவருடைய நம்பிக்கை இருக்கிறது, அந்த நம்பிக்கை இப்படி அவர் வெளிப்படுறாரு. இதெல்லாம் bjp க்கு மிகப்பெரிய பதற்றத்தை கொடுக்குது. என்னடா இது, இவர் போய் நேரா அனுமர் கோயில நிக்கிறாரு, அனுமன் அருளால் வந்து ரிலீஸ் ஆனேன்னு சொல்றாரு, அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு இவரை ஜெயிலே வச்சு தேர்தலை சந்திச்சிடலாம் நினைச்சோம், ஆனா வந்து வெளியே வந்துட்டாரு. அப்போ அவர் வெளியே வந்ததே bjp க்கு ஒரு மிகப்பெரிய அடி. bjp யுடைய திட்டம் அங்க தவிடுபடி ஆயிப்போச்சு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் வரக்கூடாது, தேர்தல் களத்தில் அவர் நிற்கக்கூடாது என்பதுதான் bjp போட்ட கணக்கு. அதுக்காகத்தான் தேர்தல் கரெக்டா தொடங்குறதுக்கு முன்னாடி அவரை பிடிச்சு ஜெயில வச்சாங்க. அப்ப இன்னைக்கு அவர் வெளியே வந்துட்டது மூலம் இன்னைக்கு இருபது நாள் பிரச்சாரம் வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாரு.
தேர்தல் ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் அவர் வந்து பிரச்சாரம் பண்ண போறார். அப்ப அந்த இருபது நாள் பிரச்சாரத்துல bjpயை நார் நாரா கிழிக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமா bjpக்கு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத இப்ப முதல் முறை அவர் தான் போட்டு உடைச்சிருக்காரு. எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல bjpல யாரும் முக்கிய பொறுப்புல இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல modi இப்ப எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, இப்ப இன்னும் ரெண்டு ஆண்டுகள் தான் அவர் இருக்க முடியும். அப்ப modi மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால், modi யை மீண்டும் பிரதமராக்க வேண்டும் என்று நீங்கள் வாக்களித்தால் அது modi யை பிரதமர் ஆக்காது. ஏன்னா rss வந்து நீங்க வீட்டுக்கு போங்க modi, amitshah வாங்க உட்காருங்கன்னு சொல்லிடும். அதுதான் நடக்க போகுது. அப்ப நீங்க போடுற ஓட்டு modi க்கு போடல amitshahக்கு போடுறீங்க அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட்டார். bjp கூடாரமே கலகலத்து போச்சு, ஆடி போயிட்டாங்க, இது என்னடா புது ஐட்டமா இருக்கு அப்படின்னு. அப்போ இதுதான் நடக்கும். ஏன்னா அத்வானிக்கு என்ன நடந்தது பாக்குறோம். ஒரே நாளில் அத்வானி வீட்டுக்கு போக அனுப்பப்பட்டாரா இல்லையா? ஒரு மாநிலத்தினுடைய முகமாக இருந்த modi ஒரே நாள்ல தேசியத்தின் முகமாக கொண்டு வந்து முன்னிறுத்தப்பட்டாரா இல்லையா? இதை யார் செஞ்சா? இது rss தானே செஞ்சது. அப்ப அத்வானிக்கு என்ன நடந்தது? முரளி மனோகர் ஜோஷிக்கு என்ன நடந்தது? உமா பாரதிக்கு என்ன நடந்தது? சுஷ்மா ஸ்வராஜுக்கு என்ன நடந்தது? வசுந்தரா ராஜேக்கு என்ன நடந்தது? bjpயில் அருண் ஜேட்லிக்கு என்ன நடந்தது? சுப்பிரமணிய சுவாமிக்கு என்ன நடந்தது? bjpயினுடைய முன்னணி முக்கிய தலைவர்கள் வெங்கையா நாயுடு எங்க போனாரு, எங்க இருக்காரு? அப்ப முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரும் modi யினுடைய இந்த பத்தாண்டு காலத்தில் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள், அடையாளம் தெரியாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். modi modi என்று ஒரு தனி மனிதரை முன்னிறுத்தி ஒரு மிகப்பெரிய அரசியலை bjp இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அந்த modi யும் நாளைக்கு வீட்டுக்கு போங்கன்னா போதான் போகணும். அதுதான் rss. அப்ப யோகி யோகி திரும்ப அந்த இடத்துக்கு வருவாரா? யோகியை வரவிடாம ஆக்கிடுவாரு modi அப்படிங்கிறத இன்னைக்கு போட்டு உடைச்சிட்டாரு கெஜ்ரிவால். இது அவங்க எதிர்பார்க்கல. இப்ப இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு bjp தள்ளப்பட்டு இப்போ congress அணி இந்தியா அணி செட் பண்ணக்கூடிய ட்ரெண்டுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு bjp. இந்தியா அணி தன்னுடைய பிரச்சாரத்தை வலிமையா கொண்டு போயிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட அது எடுபடுது. கெஜ்ரிவால் போகக்கூடிய அந்த பயணத்தின் மூலம் டெல்லியிலையும் ஹரியானாலையும் பஞ்சாப்லையும் சுத்தி இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்லையும் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும். அதுதான் இன்னைக்கு bjpயை மிகப்பெரிய அளவுக்கு அசைச்சிருக்கு.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.